Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஆடி ஞாயிறு அன்னைக்கு அம்மனுக்கு எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். அம்மன் வழிபாட்டில் அம்மனுக்கு ரொம்பவும் பிடிச்ச பொருட்கள்லாம் வழிபாட்டில் சேர்க்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள், குங்குமம், வளையல், வேப்பிலை, எலுமிச்சப்பழம் மாலை. இதெல்லாம் அம்மனுக்கு நாம் படைச்சோன்னா அம்மன் வந்து மனசு குளிர்ந்து போய் நம்மளோட வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பாங்க. நாம் வந்து ஆடி மாதம் முழுக்கவே வழிபாடு பண்ணாலும் ஆடி மாதம் வரக்கூடிய இந்த 3 நாட்கள் பார்த்திங்கன்னா அம்மனுக்கு ரொம்ப உகந்த நாட்கள். நாம் நினச்சது தடையில்லாமல் நிறைவேறணும் அப்படின்னாலே நம்ம வந்து அம்மனுக்கு செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, அம்மனோட உடல் வந்து ரொம்ப வெப்பமாக இருக்கும். ஆனால் மனசும் பார்வையும் ரொம்பவே ரொம்பவே குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் அம்மனோட உடல் வெப்பத்தை தணிப்பதற்காக நம்ம வந்து எலுமிச்சப்பழ மாலையை சாத்தணும்னா அம்மனோட மனசும் உடம்பும் குளிர்ந்து போய் நம்மளோட வேண்டுதலை உடனே நிறைவேற்றி வைப்பாங்க. அது வந்து இந்த ஆடி ஞாயிறு அன்னைக்கு அம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை சாத்துறது ரொம்பவே நல்லது. ஆனால் எலுமிச்சப்பழ மாலை வீட்டில் சாத்தக்கூடாது. எலுமிச்சப்பழ மாலை அம்மனுக்கு கோயிலில் போய் சாத்தணும். இந்த மாதிரி கோயிலில் போய் அம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை சாத்தணும்னா தடைகள் விலகி நம்ம நினச்சது நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இல்லாதவங்க கூட இந்த மாதிரி அம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை சாத்துனாங்கன்னா அவங்களுக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் வந்து அதிகரிக்கும். இப்போ வந்து எந்த அம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை சாத்தலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி அம்மனுக்கு சாத்தலாம். அப்புறம் வந்து மாரியம்மனுக்கு சாத்தலாம். துர்க்கை அம்மனுக்கெல்லாம் தாராளமாக சாத்தலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா காமாட்சி அம்மனுக்கு கூட சாத்தலாம். இந்த மாதிரி அம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை சாத்தும் போது ஏவல், பில்லி, சூனியம், சேவினை கோளாறுகள் இது எல்லாமே சரியாக போயிடும். அப்புறம் வந்து அம்மனுக்கு எலுமிச்சப்பழ மாலை சாத்தின அன்னைக்கு நாம் வீட்லேயோ இல்லைன்னா கோயில்லையோ அம்மனுக்கு வந்து தயிர் சாதமும் பானகமும் நைவேத்தியமாக படைக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது அம்மனோட அருள் வந்து நமக்கு பரிபூரணமாக கிடச்சிரும். எலுமிச்சப்பழ மாலை பார்த்திங்கன்னா முதல்ல வந்து ஒரே அளவில் இருக்கிற எலுமிச்சப்பழமாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல மஞ்சள் நிறமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. குறைஞ்சபட்சம் 18 எலுமிச்சப்பழத்தை கொண்டு நாம் வந்து மாலை கோர்க்கலாம். இல்லைன்னா 45, 54, 108 இந்த மாதிரி எண்ணிக்கையிலும் எலுமிச்சப்பழ மாலை கட்டி நம்ம கோயிலில் அம்மனுக்கு சாத்தலாம். சாத்துனதும் கோயிலில் வந்து சாத்துனதுக்கப்புறம் கோயிலில் குருக்கள் வந்து ஒரு எலுமிச்சப்பழம் மட்டும் கொடுப்பாரு. அதை நீங்கள் கொண்டுட்டு வந்து வீட்டில் உள்ளவங்க மட்டும் ஜூஸ் போட்டு குடிச்சிக்கோங்க. இல்லைன்னா நம்ம வீட்டு பூஜை அறையிலே கூட நீங்கள் காயிற வரைக்கும் வச்சுக்கலாம். அடுத்து வந்து அம்மனுக்கு பிடிச்ச எலுமிச்சை பழத்தை வச்சு வீட்டிலையே எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடி மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீங்கள் வந்து வீட்டில் ஒரு எலுமிச்சை பழம் மட்டும் வச்சு வணங்கணும். பார்த்தீங்கன்னா அதாவது முத நாள் வைக்கிற அதே எலுமிச்சை பழத்தை தொடர்ந்து 21 நாட்கள் வழிபடணும். வழிபடும்போது நம்ம கையில் எடுத்து நம்மளோட வேண்டுதலை நல்லா சொல்லிக்கிட்டு அப்புறம் வந்து அம்மன் படத்துக்கு முன்னாடியே வச்சிடணும். கண்டிப்பாக தட்டில் தான் வைக்கணும். அதே ஒரே எலுமிச்சை பழம் தான், அதைத்தான் 21 நாளும் வழிபாட்டுக்கு நாம் எடுத்துக்கணும். அந்த எலுமிச்சை பழம் 21 நாள் வழிபட்டதுக்கப்புறம் நல்லா காஞ்சி போயிருக்கும்.
அப்போது எடுத்து நீங்கள் வந்து ஓடுற தண்ணியில் விட்டுறலாம். இல்லைன்னா மரத்துக்கு கீழேயோ இல்லை செடிக்கு கீழேயோ கூட மண்ணுக்குள்ளே புதைச்சி வைக்கலாம். இந்த மாதிரி வழிபாடு பண்ணும்போது தடைகள் எல்லாமே நீங்கி நம்மளோட வேண்டுதல் சீக்கிரமே நிறைவேறிடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காமல் லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு தேவைப்படும், அதனால் அவங்களுக்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.